வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் முன்பு ஒன்றிய பாஜக அரசு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமலாக்கத்துறையின் தன்னிச்சையான சட்டத்திற்கு புறம்பாக நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை கையகப்படுத்தும் நோக்கத்துடன் காங்கிரஸ் எம்பி சோனியா காந்தி மற்றும் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீதும் பழிவாங்கும் நோக்கத்துடன் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு மற்றும் தெற்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் பிரதமர் மோடி, அமித்ஷா, பாஜக ஒழிக என கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முழுவதும் இன்று காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒன்றிய பாஜக அரசையும் அமலாக்கத்துறையையும் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் முன்பு புதுக்கோட்டை வடக்கு மற்றும் தெற்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமலாக்கத்துறையின் தன்னிச்சையான சட்டத்திற்கு புறம்பாக நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை கையகப்படுத்தும் நோக்கத்துடன் காங்கிரஸ் எம்பி சோனியா காந்தி மற்றும் பாராளுமன்ற காங்கிரஸ் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீதும் அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துடன் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் முருகேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த 75க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் பாஜக அரசு ஒழிக, பிரதமர் மோடி, அமித்ஷா ஒழிக என்ற கோஷத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் புதிய பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
மோசடி அரசின் அத்துமீறலை ஒருபோதும் அனுமதியோ? கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பிஜேபி அரசின் எங்க தலைவர்களை பழிவாங்காதே.